ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் வச்ச மாதிரியான டாலர் செயின் பேட்டர்ன்ஸ் தான். ஷார்ட் செயின் பேட்டர்ன் அண்ட் கொஞ்சம் லாங் டை லாங் டைப் பேட்டர்னும் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் செயின் கிடையாது, இது எல்லாமே நார்மல் கோல்ட் பாலிஷ் செயின் தான். இதில் போட்டிருக்கக்கூடிய டாலர் மட்டும்தான் ஐம்பொன் டாலராக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மோஸ்ட் டிமாண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய பீஸ் தான். இந்த செயின் வந்து கோல்டு பேட்டர்ன் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த செயின் நல்லா மூவ் ஆகக்கூடிய பேட்டர்ன் கிட்டத்தட்ட டென் பீசஸ் பக்கம் இப்போ அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டி இன்ச்சஸ் பக்கம் உங்களுக்கு லென்த்து வரும். உங்களுக்கு நல்லா பெரியவங்களே போடக்கூடிய ஷார்ட் செயின் பேட்டர்ன் தான். குழந்தைகளை தாண்டி பெரியவங்க போடக்கூடிய ஷார்ட் செயின் பேட்டர்ன் இது. இது வந்து ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம், அந்த மாதிரி டைப்பு. இதில் நான் போட்டிருக்கக்கூடிய டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஓம் டாலர். இதில் ரெண்டு வெரைட்டி ஓம் டாலர் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லி கவர்ட், நல்ல திக்காக நல்ல குவாலிட்டியாக பண்ண டாலர் தான் ஐம்பொன் டாலர் இது. உங்களுக்கு டாலர் மட்டும் வேணும், எனக்கு ஆல்ரெடி வந்து செயின் இருக்குது, நான் டாலர் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டாலரோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி ரெண்டு ரேட் ரேஞ்சில் இருக்குது. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டாலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வேல் இல்லாத மாதிரி ஓமு. இன்னொரு டூ ஃபிஃப்டி ருபீஸில் வேல் எக்ஸ்ட்ரா இருக்கும். வேல் இருக்கிற ஓம் டாலர் வந்து டூ ஃபிஃப்டி, சின்ன சைஸ் ஓம் டாலர். இது வேல் இருக்கிற மாதிரி, இது வேல் இல்லாத மாதிரி. வேல் இல்லாதது இரநூறு, வேல் இருக்கிறது இரநூத்தம்பது ரூபா வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் செயினில் டபிள்யூ ஹூக் ஆல்ரெடி வந்து நம்ம கோல்டு செயின் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக டபிள்யூ ஹூக் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த டபிள்யூ ஹூக்கில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த டாலரில் வந்து கொஞ்சம் ப்ரொவிஷன் வந்து கம்மியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா பெரிய வளையமாக வச்சு போட்டிங்கன்னா போட்டுக்கலாம். வெறும் டாலர் மட்டும் வாங்குறவங்களுக்கு இந்த இடத்துல நான் ஒரு வளையம் வேணும்னாலும் வச்சுட்றேன். நீங்கள் உங்களோட கோல்டு செயினில் போட்டு போட்டுக்கலாம். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டாலர் வித் செயினோட செட்டாக எடுக்கிறீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. ஐநூறுரூபா வருது. ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. இதில் ரெண்டு டாலர் இருக்குது. நான் ரெண்டையும் ஒரு சாம்பிளுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த டாலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாலர் செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அடிகையில் வரக்கூடிய இந்த பதக்கம் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி பேட்டர்ன். இது வந்து நீங்கள் தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். செயின்லேருந்து தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் செயின் மட்டும் தனியாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைப்பு. நான் இப்போ ரேட் சொல்கிறது வந்து செயினோட தான் சேர்த்து ரேட் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் பேட்டர்ன்.
ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பேட்டர்ன் டாலர். உங்களுக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் டைப் தான். சென்டரில் திலகம் ஷேப்பில் ஒரு ஸ்டோன் கொடுத்து அந்த சுற்றிலையும் உங்களுக்கு வந்து பிங்க் ஸ்டோன், அதை சுற்றி க்ரீன் ஸ்டோன் இருக்கிற மாதிரி மல்டி கலர். மல்டி கலரை பொறுத்த வரைக்கும் எந்த கலர் சாரீஸ்க்கு வேணாலும் நீங்கள் வியர் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். செயினோட லென்த் வந்து இருபது இன்ச் லென்த் இருக்குது. இருபது இன்ச் லென்த் செயின் உங்களுக்கு. அதில் இந்த pendant போட்டிருக்கோம், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். செயின் ப்ளஸ் டாலரோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு டாலர் செயின். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ரொம்ப ரொம்ப ஐநூறு ரூபாய்க்கும் கீழே வரும் இந்த டாலர் செயினோட ப்ரைஸு. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இல்லை ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிற செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோதுமை பேட்டர்ன் செயின் நானூற்றி எண்பது ரூபா தான் வருது. வித் செயின் ப்ளஸ் டாலரோடு சேர்த்தே உங்களுக்கு ஒன்லி ஃபோர் எயிட்டி ருபீஸ் தான். செயினோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோதுமை பேட்டர்ன் செயினில் நல்ல இருபத்தி நாலு இன்ச் செயின். அதில் உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் டாலர் ப்ளஸ் செயினோடு சேர்த்து உங்களுக்கு ஒன்லி ஃபோர் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான் வருது. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. இதில் இன்னொரு கலர் பேட்டர்ன் இருக்குதுன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதையும் பார்த்துக்கோங்க. மல்டி கலர் பேட்டர்னில் ரெண்டு கலர் பேட்டர்ன் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலர் புக் பண்ணிக்கலாம். இது வந்து மல்டி. இது வந்து டாலரில் வந்து இந்த மாதிரி செயின் ஆட் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு சின்ன அண்டு மாதிரி கொடுத்து அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு pattern. Only four eighty four eighty ருபீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பரவாயில்லன்னு சொல்லலாம். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இருபத்தி நாலு இன்ச் கோதுமை செயின், மீடியம் திக்னஸில் இருக்கக்கூடிய செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கோம். ரெண்டு கலரையும் சேர்த்து வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை வந்து புக் பண்ணிக்கலாம். ரூபி ஒயிட் அண்ட் மல்டி ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சிம்பிளான dollar chain four eighty rupees. ஒரு ஒரு சே டாலர் செயினோட ப்ரைஸ் ஃபோர் எயிட்டி. ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாலர் செயின் பேட்டர்ன் மோஸ்ட் டிமாண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய பேட்டர்ன் தான் லீஃப் பேட்டர்ன் டாலர். இந்த டாலரு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பேட்டர்ன் முன்னாடி இருந்தே நிறைய மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பீஸு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வரக்கூடிய பீஸ் பேட்டர்ன் உங்களுக்கு. இதில் போட்டிருக்கிற செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டு செயின் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த செயின் நல்லா இருபத்தி நாலு இன்ச் லென்த்துக்கு இருக்கிற மாதிரியான செயின். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டாலர் ஆட் பண்ணிக்கிறோம். டாலர் ப்ளஸ் செயின் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி நிறையவே இருக்குது. ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன் மட்டும்தான் வரும் இந்த டாலரை பொறுத்த வரைக்கும், மல்டி வராது.
ஸோ மல்டி இருந்தால் நான் வீடியோலேயே காமிச்சிருவேன். இல்லாத பொருள் நம்ம சேல் பண்ண முடியாது. ஸோ இதில் மல்டி இருக்கான்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்காதீங்க. ரூபி ஒயிட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங். இருபத்தி நாலு இன்ச் செயின், அதில் வந்து உங்களுக்கு இந்த டாலர் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த டாலர் செயின் ஓகேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். எனக்கு இந்த செயின் பேட்டர்ன் பிடிக்கல, வேறு ஏதாவது செயின் பேட்டர்ன் ஆட் பண்ணிக்கலாம்னா தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த செயின் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயினில் நாங்கள் இந்த டாலரை ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் முப்பது இன்ச்சு செயினில் உங்களுக்கு இந்த இதே மாதிரி டாலர் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த டாலரை நான் இந்த மாதிரி செயின் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கேன். முப்பது இன்ச்சு செயின். இந்த செயினோட ப்ரைஸுக்கு உங்களுக்கு முப்பது இன்ச்சு செயின் ப்ளஸ் உங்களுக்கு டாலரோடு சேர்த்தே உங்களுக்கு ஆறுநூறுபா தான் வருது. தேர்ட்டி இன்ச்சஸ் செயினுக்கே உங்களுக்கு வந்து ஆறுநூறுபா தான் வருது இந்த பேட்டர்ன் செயின் போடும்போது. நீங்கள் எந்த மாதிரி திக்னஸில் என்ன மாதிரி செயின் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து ரேட் வந்து முன்ன பின்ன வேரி ஆகும். ஸோ இந்த செயின் பேட்டர்ன் பிடிச்சிருக்குதுன்னா இந்த செயின் பேட்டர்னோட எடுத்துக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த டாலர் பொறுத்த வரைக்கும் ரூபி ஒயிட் காம்பினேஷன் மட்டும்தான் வரும், மல்டி வராதுங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான டாலர் செயினே தான் உங்களுக்கு. அது வந்து லீஃப் பேட்டர்ன், இது வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன்னு உங்களுக்கு. இதுவும் உங்களுக்கு டாலர் ப்ளஸ் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். இதில் போட்டிருக்கிற செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயின் போட்டிருக்கிறோம். எஸ் பேட்டர்னில் இருபத்தி நாலு இன்ச் செயின் உங்களுக்கு. இருபத்தி நாலு இன்ச்சு செயின் நார்மலாக எஸ் பேட்டர்ன் எடுக்கிறீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட் ரேஞ்சஸ் வந்துடும். உங்களுக்கு டாலர் ப்ளஸ் செயினோடு சேர்த்து எடுக்கும்போது ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. ரேட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். வேணுங்கிறவங்க புக்கிங் எடுத்துக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. செயினோடு எடுக்கும்போது தான் உங்களுக்கு எப்போவுமே லாபமாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Six hundred plus shipping. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேட் ரேஞ்சில் ஒன் மோர் பேட்டர்ன், இது ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான். இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் மாடல் டாலரில் நான் ஒரு செயின் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செயின் இது. சங்கிலி பேட்டர்ன்லேயே நெருக்கமான சங்கிலி பேட்டர்ன் உங்களுக்கு முப்பது இன்ச் லென்த் இருக்கிற மாதிரியான செயின் தான். தேர்ட்டி இன்ச்சஸ் நல்லா உடம்பு குண்டாக இருக்கிறவங்களுக்கும் இல்லை நல்லா இறக்கமாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Only six hundred plus shipping. Next பார்க்கக்கூடிய டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஜீசஸ் டாலரு. ஜீசஸை சுற்றி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் ஒரு பே பேட்டர்ன் கொடுத்து அதில் சென்டரில் ஒயிட் கலரில் உங்களுக்கு ஜீசஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுவும் நான் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் செயினில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த டாலர் செயின் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே செயின்குள்ளேயே வந்து நீங்கள் இதை வந்து போட்டுக்கலாம். இந்த டாலரை பொறுத்த வரைக்கும் இந்த ஹூக் வந்து நல்ல பெரிய ஹூக் தான். நீங்கள் செயின்லேயே போட்டு போடலாம், கோர்த்து போடுற மாதிரி போடலாம். நான் வந்து இந்த மாதிரி ஹூக்கில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டாலர் செயின் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே சங்கிலி பேட்டர்ன் செயின் தான் நான் போட்டிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது இந்த ஜீசஸ் டாலரோட ப்ரைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த ஜீசஸ் டாலரில் இன்னும் ரெண்டு மூணு கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது, நான் அதை காமிக்கிறேன். இந்த ஜீசஸ் டாலரோட கலர் பேட்டர்ன்ஸ் காமிக்கிறேன். இந்த டாலர் மட்டும் செப்பரேட்டாக வேணும்னா கூட நீங்கள் டாலர் மட்டும் எடுத்துக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் இந்த டாலரோட ப்ரைஸு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒயிட் வித் ரூபி இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் க்ரீன் வித் ஒயிட் வந்த மாதிரி இருக்குது. ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் தான் இருக்குது இப்போதைக்கு. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். இந்த டாலர் மட்டும் வேணும்னா கூட டாலர் மட்டும் எடுத்துக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும் இந்த டாலரோட ப்ரைஸு. இந்த டாலரோட ஹூக் நல்லாவே உங்களுக்கு வந்து இங்கே ஓப்பனாக இருக்கும். இதில் நீங்கள் நல்ல திக்னஸான செயின் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் ஹூக் டாலரில் இன்னும் ஜீசஸில் இன்னொரு பேட்டர்ன் இருக்குது. பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டாலர். இது ஜீசஸ் டாலர் தான். சேம் அதே மாதிரி சென்டர் ஹூக் தான். இது வந்து டூ ஹண்ட்ரட் இந்த டாலரோட ப்ரைஸ். இந்த ஜீசஸ் டாலர் வேணும்னாலும் புக்கிங் போட்டுக்கலாம். ஒன்லி டூ ஹண்ட்ரட் இந்த டாலரோட ப்ரைஸ். இந்த டாலரோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். இதுலேயே கல் வைக்காமல் பிளெயின் ஜீசஸ் ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளெயின் ஜீசஸ் டாலரு. இது வந்து normal micro gold plated dollar தான், மைக்ரோ பிளேட்டட் டாலர் தான். ஐம்பொன் டாலர் கிடையாது, நார்மல் கோல்ட் பிளேட்டட் டாலர். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். ஜீசஸ் டாலரில் இது ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸ், ஷார்ட் செயினில் போடுற மாதிரி சின்ன சைஸ் இருக்குது. இந்த பெருசு எயிட்டி ருபீஸ் வருது, சின்னது ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. உங்களுக்கு எந்த டாலர் வேணுனாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாலர்ஸ் ஜீசஸ் டாலர் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி சென்டர் ஹூக் டாலர்ஸில் இன்னுமே டாலர்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி மூலிமா கூட பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சென்டரில் பிக் சைஸில் உங்களுக்கு கலர் ஸ்டோன் கொடுத்த மாதிரி பேட்டர்னு. இந்த டாலரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், நானூற்றி ஐம்பது ரூபா வருது. இந்த டாலர் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் ஹூக்கில் நம்மக்கிட்ட நிறைய டாலர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எந்த டாலர் வேணாலும் வீடியோ கால் மூலிமா கூட பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோடு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks.